இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு தலைப்பு, மோசே கிட்ட இருந்து தேவன் கொடுத்த ரெண்டு கட்டளைகளும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் உள்ள ரெண்டு பக்கங்கள், அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்க முடியும். ஆண்டவர் மோசே கிட்ட 40 நாட்கள் சீனாய் மலையில வந்து காத்திருக்கும்படியா கட்டளை கொடுத்தார். எதற்காக அப்படின்னு சொன்னா, தேவன் தம்முடைய ஜனங்கள் மனம் போன போக்குல வாழ விரும்பலை. இன்னைக்கு ஒவ்வொரு நாடுகளுக்குமே சட்டத்திட்டங்களை வைத்திருக்காங்க. அதே போலதான் கர்த்தரும் அவருடைய பிள்ளைகள் அவருடைய சட்டத்தின்படி வாழ வேண்டும். அது பரிசுத்த சட்டம், அது அன்பின் சட்டம், அது இரக்கத்தின் சட்டம், அது நீதி நியாயங்களின் சட்டம். தேவஜனமே, தேவன் தன்னுடைய பிள்ளைகள் மனம் போன போக்குல வாழ அவர் விரும்புறதில்ல. இப்படித்தான் வாழணும்னு சொல்லி சட்டத்திட்டங்களை எழுதி கொடுத்தார். மோசே சீனாய் மலையில 40 நாட்கள் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார். அப்படி சஞ்சரிக்கும் பொழுது தேவன் பரத்திலிருந்து 2 கற்பலகைகள்ல ஆண்டவர் கட்டளைகளை எழுதி கொடுத்தார். யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 15-16 வாசிங்க.
பின்பு மோசே மலையிலிருந்து இறங்கினான். சாட்சி பலகைகள் இரண்டும் அவன் கையில் இருந்தது. அந்த பலகைகள் இருபுறமும் எழுதப்பட்டிருந்தது. அவைகள் இந்த பக்கத்திலும் அந்த பக்கத்திலும் எழுதப்பட்டிருந்தது. அந்த பலகைகள் தேவனால் செய்யப்பட்டதாயும் அவைகளிலே பதிந்த எழுத்து தேவனால் எழுதப்பட்ட எழுத்துமாயிருந்தது.
மோசே முதலாவது 40 நாட்கள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி கீழே இறங்கும் பொழுது அவருடைய கையில் 2 கற்பலகைகள் இருந்துச்சு. அந்த 2 கற்பலகைகள்ல உள்ளும் புறமும் எழுதப்பட்டிருந்துச்சு. அதில் என்ன கட்டளைகள் இருந்துச்சுன்னா 10 கட்டளைகள். அது ஒரே கற்பலகைகளில் எழுதக்கூடியவைகள் தான். ஆனால் ஏன் ஆண்டவர் 2 கற்பலகையாக எழுதி கொடுத்தார் அப்படின்னு பார்க்குறக்கு முன்னாடி ஆண்டவருடைய கட்டளைகள் 10. முதலாவது, உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ரெண்டாவது, என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவர்களுக்கு ஒப்பான யாதொரு விக்கிரகத்தையாகிலும் சொரூபத்தையாகிலும் நீ உண்டாக்கவோ நமஸ்கரிக்கவோ சேவிக்கவோ வேண்டாம். மூணாவது, கர்த்தருடைய நாமத்தை நீ வீணில் வழங்காத. நாலாவது, பரிசுத்த நாளை, ஆண்டவருடைய ஓய்வு நாளை நீ பரிசுத்தமாக ஆசரிக்க நினைக்கணும். இந்த முதல் 4 கட்டளைகள் ஒரு மனுஷனுக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவு முறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கிறதா இருந்துச்சு. இதுதான் ஒரு கற்பலைகளை அடங்கிறதுச்சு. இன்னொரு கற்பலைகளில் 5லிருந்து 10 வரை. ஐந்தாவது, ஒரு மனிதனுடைய முதல் மரியாதைக்குரிய இடம் தாய் தகப்பன். தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. ஆறாவது, கொலை செய்யாதிருப்பாயாக. ஏழாவது, விபச்சாரம் செய்யாத. எட்டாவது, களவு செய்யாத. ஒன்பதாவது, பொய் சாட்சி சொல்லாத. பத்தாவது, பிறனுடைய யாது ஒன்றையும் இச்சிக்காத, ஆசைப்படாத, எடுத்துக்காத. இதுதான் இந்த 10 கற்பனைகள். முதல் 4 கற்பனை, ஒரு மனுஷன் ஆண்டவர்கிட்ட எவ்வளவு அன்பா இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும், அவன் கனப்படுத்தணும், ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை அவன் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் அந்த ஒரு கற்பலகை. ரெண்டாவது கற்பலகை, ஒரு மனுஷனுக்கும் மற்ற மனுஷனுக்கும் உள்ள உறவு முறை, ஐக்கியம் எப்படி இருக்கணும், நீதி உள்ளதாக இருக்கணும். இதுதான் தேவன் ரெண்டு கற்பனைகளாக எழுதி கொடுத்திருந்தார். இதே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ரெண்டு பக்கங்கள் இருக்கு. ஒன்று, அந்த மனிதனுக்கும் ஆண்டவனுக்கும் உள்ள உறவு. ரெண்டாவது, அந்த மனுஷனுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் மற்ற மனுஷர்களுக்கும் இருக்கிற உறவு. இன்னைக்கு அநேகர் பாருங்க, ஆண்டவருடைய வாழ்க்கையில இருக்கிற ஜனங்க நல்லா ஜெபிப்பாங்க, அந்நிய பாஷை பேசுவாங்க, வரங்கள் இருக்கிறதா நடப்பிப்பாங்க. எனக்கு தீர்க்க தரிசனம் வர இருக்கு, அந்நிய பாஷை இருக்கு, நாங்கள் அப்படியே டங்ஸில் பேசுவோம், எங்களுக்கு வரங்களையெல்லாம் தேவன் கொடுத்துருக்கிறார், அபிஷேகம் கொடுத்துருக்கிறார், நாங்கள் அந்த ஊழியத்துக்கு போகிறோம், நாங்கள் இந்த ஊழியத்துக்கு போகிறோம், அங்கே சர்ச்சுக்கு போகிறோம், 21 நாட்கள் உபவாச ஜெபத்தில் கலந்துருக்கிறோம், 40 நாட்கள் உபவாசிக்கிறோம். சிலர் அதை தாண்டி 100 நாள் உபவாசம் செய்வாங்க, தன் குடும்பத்தை பார்க்க மாட்டாங்க. தெரிந்த ஒரு ஊழியக்காரரோட குடும்பம், அந்த பெண் வீட்டில் இருக்கிற அந்த ஊழியம் செய்கிறவங்க ஊழியத்துக்காக எல்லா இடத்துக்கும் கடந்து போவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் அவருடைய கணவர் உடல்நிலை சரியில்லாதவர், வியாதியஸ்தர். அவர் சொல்லி அழுவார் பக்கத்து வீட்டில், என் மனைவி சமைக்கலை, சமைக்காமல் போயிட்டாங்க, என்னுடைய காரியத்தை செய்யாமல் போயிட்டேன், நான் யாருக்கிட்ட போய் கேட்க முடியும்னு சொல்லி அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவங்கெல்லாம் அவருக்கு சமைத்து கொடுத்து கொண்டிருப்பாங்க. தேவஜனமே, இது தேவனுக்கு பிரியமாக இருக்குமா? அவன் அவன் தன் தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற வேண்டும். தேவன் அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட குடும்பம், அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு, அதோட தான் தேவனை பின்பற்றணும். இன்னைக்கு அநேகர் ஆண்டவர் ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லி குடும்ப உறவுகளை நேசிக்கிறதில்ல, பலர் சமுதாயத்தவே நேசிக்கிறதில்ல. தேவஜனமே, ஒரு கதையை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு கருப்பு நிற இனத்தை சேர்ந்தவர் ஒரு ஆலயத்துக்கு போனாராம். அந்த ஆலயத்துல வெள்ளை நிற கிறிஸ்தவர்கள் ஆராதித்து கொண்டிருந்தாங்க. அந்த ஜனங்க என்ன செஞ்சாங்களாம், இந்த கருப்பு நிற இனத்தை சேர்ந்தவரை அந்த ஆலயத்துக்குள்ள அனுமதிக்காம வெளியே துரத்துனாங்க. அவர் எவ்வளவு கெஞ்சி பார்த்தாரு, எப்படியாவது நான் ஆலயத்துக்குள்ள விடுங்க, நான் ஆராதிக்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிறேன், நானும் உங்களோட பங்கெடுக்கிறேனே அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க திட்ட வட்டமா மறுத்து அவரை வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. அந்த மனுஷனும் ஜன்னல் ஓரமா நின்று தேவனை ஆராதித்து கொண்டிருந்தாராம். அப்ப பக்கத்துல ஒரு அழுகிற சத்தம் கேட்டுச்சு. அவர் திரும்பி பார்த்தா ஒரு மனிதர், அவரும் அழுது கொண்டு ஆராதித்து கொண்டிருந்தாராம். அப்ப அவர் கேட்கிறாராம், ஐயா என்னை தான் வெளியில அனுப்பிச்சிட்டாங்க, நீங்க ஏன் வெளியில நிற்கிறீங்க, நீங்க உள்ள போலாமே. அப்ப அவர் சொன்னாராம், உனக்கு முன்னாடியே என்னை வெளியில அனுப்பிச்சிட்டாங்கப்பா, என் பேரு தான் இயேசு கிறிஸ்து. தேவஜனமே, காண்கிற சகோதரனை நேசிக்காதவன் காணாத பிதாவினிடத்தில் எப்படி அன்பா இருக்க முடியும்? இன்னைக்கு ஆண்டவரை நேசிக்கிறோம், நம்ம காண்கிற ஏழைகளை, திக்கற்ற பிள்ளைகளை, நம்முடைய உறவுகளை, நம்மளுடைய நண்பர்களை கர்த்தருக்கு உட்படுத்தணும்னு நமக்கு தோணுதா? இல்லை அவங்கள கடந்து போய்க்கொண்டே இருக்கிறோமா? தேவன் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். நம்மளால ஒரு 2 பேருக்கு உதவி செய்ய முடியுமா? செய்யுங்க. மற்ற மனுஷர்களும் நேசிங்க. இன்னொரு பிரிவினர் மனிதர்களை நேசிப்பாங்க. என்னுடைய நண்பன், என் குடும்பம், என் சொந்தம், என் பந்தம். கர்த்தரை நேசிக்க மாட்டாங்க. ஆலயத்துக்கு போறதுக்கு நேரம் இல்லை, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய நேரம் இல்லை. அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் நண்பர்களோட சேட் பண்ணுறக்கு, செல்ஃபோனில், உலகத்துடைய சிநேகத்தோட ஐக்கியமாக இருப்பாங்க. தேவஜனமே, இது ரெண்டுமே தப்பு. இந்த 10 கட்டளைகளை தான் தேவன் புதிய ஏற்பாட்டில் ரெண்டாக சுருக்கினார். உன் முழு இருதயத்தோட, உன் முழு ஆத்துமாவோட, உன் முழு பலனோட நீ தேவனாகிய கர்த்தரிடத்துல அன்பு கூறு. இதுதான் உன்னுடைய முதலாவது பிரதான கட்டளை. ரெண்டாவது தான் நீ உன்னை எப்படி நேசிக்கிறியோ அதே போல மற்றவர்களும் நேசி. இந்த ரெண்டும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில, உண்மையான கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில இருந்துச்சுன்னா தேசம் என்னைக்கோ ரட்சிக்கப்பட்டிருக்கும். பெரிய எழுப்புதல் தேசங்கள்ல வந்திருக்கும். கொலை இருக்காது, திருட்டு இருக்காது, பாலியல் பலாத்காரங்கள் இருக்காது, அவமானங்கள் இருக்காது, எந்த பாவமும் தேசங்கள்ல இருந்திருக்காது. தேவஜனமே, மோசேயுடைய கையில தேவன் கொடுத்தது 2 கற்பலகைகள். இது ரெண்டுமே நம்மளுடைய வாழ்க்கையில இருக்குதா? நம்மளோட 2 பக்கங்கள் எப்படி இருக்கு? ஆண்டவர்கிட்ட நம்மளுடைய ஜீவியம் எப்படி இருக்கு? மற்ற மனிதர்கள்ட்ட நம்ம ஜீவியம் எப்படி இருக்கு? இது ரெண்டையுமே தேவன் நிலைநிறுத்துகிறவர், காண்கிறவர். இதை வைத்து தான் தேவன் நமக்கு நியாய தீர்ப்பும் கொடுக்கிறவர். ஒருவேளை இதில் ஏதாவது நம்ம தவறு இருந்தா இன்னைக்கு ஆண்டவோட சமூகத்தில் ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, சத்தியத்தை அறியும் பொழுதுதான் நாங்கள் எங்களை கண்ணாடியில் பார்க்கறது போல நாங்கள் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு இந்த 2 காரியத்தை நாங்கள் பார்த்தோம். தகப்பனே, இதில் எதில் நாங்கள் தவறு இருந்தாலும் சரிப்படுத்தி கொள்ள உதவி செய்யுங்க. ஒருவேளை இந்த சத்தியம் எங்களுக்கு நாங்கள் மரித்ததுக்கு பிறகு எங்களுக்கு கிடைச்சிருந்ததுன்னா நாங்கள் என்ன பண்ணியிருக்க முடியும்? ஒருவனாகிலும் நியாய தீர்ப்புக்கு தப்பிக்க முடியாது. இந்த ஜீவிய காலகட்டத்திலேயே இந்த வார்த்தையை கேட்கும்படி உதவி செஞ்சீங்களே, நன்றி செலுத்துகிறோம். உங்கள் சத்தியத்தின்படி வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, இந்த சத்தியத்தின்படி வாழ நம்மளை ஒப்பு கொடுக்கலாம். கர்த்தராக இயேசு சீக்கிரமாய் வருகிறார். ஆமென்.